திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. அத்தியாயம் மூன்று. சிவபுராணம் திருவண்ட பகுதி. நிற்பதும் செல்வதுமானோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. இயக்கமும் இயக்கமற்றிருப்பதும் ஈசன் செயல். காலத்தை உணர்ந்து காலாதீதத்தில் இருப்பவன் ஈசன். யாவரும் பிறவுறும் ஈசன் காண்க, தேவரும் அறியாச் சிவனே காண்க. பெண்ணானளியேனும் பெற்றியன் காண்க, கண்ணாளியானும் கண்டேன் காண்க. ஈசன் பாலின வேற்றுமையின்றி எல்லா உயிர்களிலும் விளக்கம் பெற்றிருக்கிறான். ஞானம் கொண்டு அவனை பார்க்க முடிந்த பின் ஊனக்கண்ணுக்கு புலனாகிறான். இறைவன் தானே உலகாயும் உலக உயிர்களாயும் தன்னை தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறான். இவ்வுண்மையை உணர ஞானக்கண் எத்துணை முக்கியமோ அத்துணை முக்கியம் ஊனக்கண்ணும். ஓம் நம சிவாய. நன்றி.